எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனமும் அவர் தமக்கு சுதந்திரமாய் கொண்ட ஜாதியும் பாக்கியம் உள்ளவர்கள். இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிறீர்களா? இந்த பூமியில கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆண்டவர் சொல்லுகிறார் உபாகமத்துல, இவ்வளவு சமீபமாய் தேவனை பெற்றிருக்கிற எந்த ஜாதியாவது பூமியில உண்டா என்று விசாரித்து பாருங்கள். தேவனை போல் ஒரு தேவன் இந்த பூமியில இல்லை. இவ்வளவு அருமையான தேவனுடைய வார்த்தையை பெற்றிருக்கிற ஞானமும் விவேகமும் உள்ள ஜாதி வேறு எதுவுமே இல்லை. தேவன் தம்முடைய ஜனத்தை அங்கே கடாட்சித்து ஆசீர்வதிக்கிறார் அல்லவா? புறஜாதியாருடைய தெய்வங்கள் விக்கிரகங்கள் தானே. அவைகள் மனுஷனால் கைவேலையினால் உண்டாக்கப்பட்டது. அவைகளை மனுஷனே செய்கிறான், மனுஷனே அதை கழுவுகிறான், மனுஷனே அதை தூக்கி வைக்கிறான், மனுஷனே அதை சுமந்து அதை பாதுகாக்கிறான். ஆனால் என்னையும் உன்னையும் தூக்கி சுமக்கும் தெய்வம், உன்னையும் என்னையும் பாதுகாக்கும் தெய்வம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர், இந்த ஆண்டவரை தெய்வமாய் நீங்கள் கொண்டிருந்தால் நிச்சயமாகவே நீங்க பாக்கியவான்கள் தான். வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள் உபத்திரவங்கள் நமக்கு வரத்தான் செய்கிறது. உலகத்துல நமக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், உங்களுடைய தேவன் உங்களை காக்கிறவர். உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. சீயோனோ கர்த்தரனை மறந்து விட்டார் என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பதே இல்லை, என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களை மறந்து போகிறவரே இல்லை. சங்கீதம் 25 2வது வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறான், என் தேவனே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆண்டவரே, சத்துருக்கள் என்னை நெருக்கிறாங்கப்பா, சத்துருக்கள் காரணம் இல்லாமல் என்னை பகைக்கிறாங்க, என்னுடைய நன்மைக்கு பதிலா தீமை செய்ய நினைக்கிறாங்க, அவங்க ஒரு குருவியை வேட்டையாடுகிற வேடனை போல கண்ணி வைக்க நினைக்கிறாங்க. ஆனா சங்கீதக்காரன் சொல்கிறான், நாம நம்பி இருக்கிற ஆண்டவரே, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆம், ஆண்டவர் அன்றைக்கு தாவீதை வெட்கப்படுத்தவே இல்லை பாருங்க.
ஆண்டவரை நம்பியிருக்கிற மனிதனை கர்த்தர் சூழ பாளையம் இறங்கி அவனை விடுவிக்கிறார். மரணத்துக்கும் அவனுக்கு ஒரு அடி தூரனாய் இருந்தது. ஆனால் மரணம் அவனை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் காப்பாற்றினார் இல்லையா? அதனால்தான் சத்துருக்கள் அவனை மேற்கொள்ளவில்லை. அவன் சொல்லுகிறான், கர்த்தர் மாத்திரம் என் பட்சமாய் இராமல் இருந்தால், என் அருகிலே என் கர்த்தர் இல்லாமல் இருந்திருந்தால் என் சத்துருக்கள் என்னை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்களா? உங்களை பகைக்கிறவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்களா? உங்களுடைய நன்மைக்கு பதிலாய் தீமை சொல்லுகிறார்களா? காரணம் இல்லாமல் உங்களை குற்றம் சாட்டுகிறார்களா? நீங்களோ கர்த்தரை நோக்கி இருங்கள், கர்த்தரை நம்பிக்கொண்டிருங்கள். ஆண்டவரே, எல்லா உபத்திரவத்துக்கும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளும், சத்துருக்களின் கைகளுக்கும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லி சங்கீதக்காரனை போல ஜெபம் பண்ணி பாருங்கள். கர்த்தர் எல்லா வல்லடிகளுக்கும் உங்களை விலக்கி காப்பார். எந்த இடத்துல நீங்க தாழ்த்தப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உயர்த்துவார். யாரால் புறக்கணிக்கப்பட்டீர்களோ அந்த இடத்திலே தேவன் உங்களை நிலைநிறுத்துவார். அப்பொழுது அங்கே ஜனங்கள் உங்களை தேடி வருவார்கள், உங்களிடத்திலே வருவார்கள். உங்களுடைய தேவன் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவார்கள். தாவீது 3 முறை அபிஷேகம் பண்ணப்படுகிறான். 3 முறை அங்கே யூதா மக்களினாலே, இஸ்ரவேல் ஜனங்களாலே, சாமுவேலினாலே 3 முறை. அதனாலதான் சொல்லுகிறான், என் சத்துருக்களுக்கு முன்னாக கர்த்தர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார் என்று. உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், அவரை நம்பி இருக்கிறீங்களா? நோக்கி பார்ப்போமா? இயேசுவே, நான் நம்பி இருக்கிறேனப்பா, எல்லா இடுக்கத்துக்கும் உபத்திரவத்துக்கும் நெருக்கத்துக்கும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லுங்க. சத்துருக்களின் கைகளுக்கும் வஞ்சனைகளுக்கும் பொறாமைகளுக்கும் எரிச்சல்களுக்கும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார். அப்பா, உமக்கு நன்றி. சத்துருக்கள் காரணம் இல்லாமல் எங்களை பகைக்கலாம், உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பலாம். ஆனால் உம்முடைய பிள்ளைகள் உம்மை நம்பி இருக்கிறபடியினால் அவர்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தரே அவர்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ண, அவர்கள் தலையை உயர்த்தும். ஆண்டவரே, அவர்களை மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதிப்பீரா. உம்முடைய அன்பு கரத்துக்குள்ள யாவற்றையும் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரே உங்கள் தலையை உயர்த்துவார், நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆமென், ஆமென்.